காரைக்குடியில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட வர்த்தக அணி சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவியும் ஆதரவற்ற முதியோர் இல்லத்திற்கு மதிய உணவும் வழங்கினர். தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் வழிகாட்டுதலின்படி, பொதுச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ என் ஆனந்த் அறிவுறுத்தலின்படி காரைக்குடியில் சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் மருத்துவர் டி.கே. பிரபு தலைமையில் தமிழக வெற்றிக் கழகம் மாவட்ட வர்த்தக அணி சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவியும் ஆதரவற்ற முதியோர் தாயுமானவர் இல்லத்திற்கு மதிய உணவும் வழங்கப்பட்டது. முன்னதாக டாக்டர் பிரபுவுக்கு காரைக்குடி வாட்டர் டேங்க் பகுதியில் சிறப்பாக வரவேற்ற பிறகு காரைக்குடி பர்மா காலனி கற்பக விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜையும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் எஸ்.பி. ஆதி ரத்தினம் மற்றும் இணை அமைப்பாளர்கள் ரசுல்தீன், கோமதி மற்றும் துணை அமைப்பாளர்கள் தங்கராஜ், எஸ்.எம். சதீஷ், சாக்கோட்டை ஒன்றிய அமைப்பாளர் பாலாஜி முன்னின்று சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இங்கே பாருங்க ஐயா, அங்கே தான் ஐயா.
ஃபோட்டோ எடுக்கிறீங்க? சரி.